அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்லூரிகளில் நேரடி வகுப்புகளை தொடங்கலாம், மத்திய அரசுக்கு மருத்துவ நிபுணர்கள் குழு பரிந்துரை. ஜூன் 24 பள்ளி கல்லூரிகளில் நேரடி வகுப்புகளை தொடங்க மத்திய அரசுக்கு மருத்துவ நிபுணர்கள் குழு பரிந்துரை செய்துள்ளது. கொரோனா பரவல் காரணமாக கடந்த கல்வியாண்டு முழுவதும் ஆன்லைன் வகுப்புகள் மூலமாகவே மாணவர்களுக்கு பாடங்கள் நடத்தப்பட்டன. ஸ்மார்ட் போன் மற்றும் இணையதள வசதி பெரும்பாலான மாணவ மாணவிகளிடம் இல்லை. குறிப்பாக கிராமப்புற பகுதிகளில் ஒரு சில மாணவ மாணவிகள் ஸ்மார்ட் போன் இருந்தாலும் செல்போன் சிக்னல் கிடைக்காமல் அவதிப்படுகிறார்கள். ஆனால் பாடங்களை முடிக்க முடியவில்லை. மேலும் தனியார் பள்ளிகள் கட்டணம் செலுத்தாத மாணவர்களை ஆன்லைன் வகுப்பிலும் அனுமதிக்கவில்லை. இதனால் பல மாணவர்கள் முறையாக கல்வி கற்க முடியாமல் போனது. ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கும் மன உளைச்சல் ஆளாகி உள்ளனர். தற்போது இந்தியாவில் இரண்டாவது கொரோனா அலை இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் விரைவில் பள்ளி கல்லூரிகளில் நேரடி வகுப்புகளை தொடங்க வேண்டும் என மத்திய அரசுக்கு மருத்துவ வல்லுநர்கள் குழு பரிந்துரை செய்துள்ளது. இதைத் தொடர்ந்து பள்ளிகளுக்கு செல்லாமல் இருப்பதன் மூலம் மாணவர்களின் கல்வியோடு ஆளுமை திறனும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ குழுவினர் தெரிவித்துள்ளனர். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பள்ளிக்கு வர சொல்லலாம், நேரத்தை மாற்றியமைத்து மாணவர்கள் கூட்டமாக வருவதை தவிர்க்கலாம் என பல்வேறு பரிந்துரைகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதனால் பள்ளி கல்வி திறப்பு குறித்து மத்திய அரசு விரைவில் முடிவெடுத்து அறிவிக்கப்படும். Thank you friends, thanks for வாட்சிங்.